ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஸ்ரீமதே ஸ்ரீ வராக மகாதேசிகாய நமகா. இன்னைக்கு எல்லாருக்குமே நமக்கு ஒரு பாக்கியமான நாள். டாக்டர் வெங்கடேஷ் அவர்கள் மூலமாக நாலாயிர திவ்ய பிரபந்தத்தினுடைய ஒரு நிகழ்ச்சி துவங்க இருக்கு. நாதமுனிகள் இல்லைன்னா இன்னைக்கு திவ்ய பிரபந்தமே கிடையாது. அவருடைய அந்த திருநக்ஷத்திர மகோத்சவம் ஆயிரத்தி இரநூறுன்னு வெங்கடேஷ் அவர்கள் குறிப்பிட்டார். அந்த சமயத்தில் இந்த ஒரு நிகழ்ச்சி துவங்கிறதுன்றது ஒரு பெரிய பொருத்தமாக அமையிறது. நாலாயிர திவ்ய பிரபந்தம் ஒரு ஆழ்ந்த பக்தி, அது மாத்திரம் இல்லை அழகு தமிழ். ஆழ்வார்களுக்கே பகவானிடத்துல பக்தியால் ஆழ்ந்ததுனால தான் அவர்களுக்கு ஆழ்வார்கள்னு பேரு. எம்பெருமானையே பாமாலையாலும் பூமாலையாலும் ஆண்டதுனால தான் கோதை பிராட்டிக்கு ஆண்டாள்னே பேரு. அவ்வளவு எளிமையாக நமக்கு வந்து வேதத்தினுடைய சாரங்கள், உபனிஷத்தினுடைய தத்துவங்கள் எல்லாத்தையுமே நமக்கு அளிக்கக்கூடியது நாலாயிர திவ்ய பிரபந்தம். அதில் தமிழும் இருக்கு. நாதமுனிகள் காட்டிய பாவம், ராகம், தாளம்னு சொல்லக்கூடிய இசையும் அதில் இருக்கு. ஆழ்வார்கள் அனைவரும் பக்தியால ஒரு தாயார் குழந்தைன்ற பாவத்தில் பகவானுக்கு தாலாட்டு பாடி இருக்கா. நாயகா நாயகி பாவத்தில் பகவானிடத்துல ஈடுபட்டு இருக்கா. திருமலையில அனைத்து ஆழ்வார்களும் சரணாகதியை கை கொண்டு உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே அப்படின்னு சரணாகதி தத்துவத்தையும் நமக்கு அவனை சுலபமாக அடைய வேண்டிய ஒரு மார்க்கங்களை எல்லாம் எளிய தமிழ்ல நமக்கு சொல்லி காமிச்சிருக்கா ஆழ்வார்கள். அந்த திவ்ய பிரபந்தத்தினுடைய ஒரு துவக்க விழாவாக நாம் செய்த ஒரு பெரிய பாக்கியம் ஆச்சாரிய சார்வபௌரான ஸ்ரீமத் ஆண்டவன் ஸ்ரீமத் ஸ்ரீ வராக மகாதேசிகன் அவர்கள் வந்து இதை துவக்கக்கூடிய பெரிய பாக்கியத்தை இன்னைக்கு நம்ம எல்லாரும் அடைஞ்சிருக்கோம். ஏன்னா நமக்கு ஆச்சாரியன் இல்லாம ஒண்ணுமே கிடையாது. குருவருள் இருந்தால்தான் திருவருளை அடைய முடியும்ன்றது சாதாரண ஒரு தமிழ் வாக்கியம். தாமரையை அலர்த்த கடவ ஆதித்யந்தானே நீரை பிரித்தால் அத்தை உலர்த்துமா போலேன்னு சொல்வா. ஒரு தாமரை புஷ்பம் ஒரு குளத்துல இருக்கு அப்படின்னா சூரியனுடைய கிரணம் காலம்பர படும்போது அந்த தாமரை புஷ்பமானது மலரும். அதே தாமரையை நம்ம பறிச்சு கரையில போட்டுட்டோம்னா அதே சூரிய கிரணம் தான் அந்த தாமரை பேர்ல படும். ஆனா அஞ்சாவது நிமிஷம் அது வாடி போயிடும். அதே சூரிய கிரணம் தானே படுறது. ஏன் தீர்த்தத்துல இருக்கச்சே அது வந்து மலர்றது, கரையில போட்டா அது ஏன் வாடி போறதுன்னா அதான் ஆச்சாரியனுடைய ஒரு அனுகிரகம்.
தீர்த்த சப்தத்துக்கு தீர்த்த சப்தத்துக்கு ஆச்சாரியன் பேர்.
ஜீவாத்மாக்களான தீர்த்த சப் விகாகே தீர்த்த பகுலாம் சீதலாம் குரு சந்ததிம்னு சுவாமி தேசிகன் சொல்லுவார். ஒவ்வொரு ஆச்சாரியனும் நமக்கு குளிர்ந்த தீர்த்தம். நம்மெல்லாம் ஜீவாத்மாக்களான தாமரைகள்.
அதனால தான் மத்வ சம்பிரதாயம்.
நம்முடைய தாமரைக்கு எப்ப பெருமை அப்படின்னு சொன்னா ஆச்சாரியனாகிய தீர்த்தத்துல நம்ம இருக்கிற வரைக்கும் தான் பகவானுடைய சூரிய கிரணமாகிய சூரிய மண்டல மத்தியவர்த்தின்னு பேரு பெருமாளுக்கு, ஆனந்த தீர்த்தர்.
அதான் அதான் ஆனந்த தீர்த்தர் அப்படின்னு சொல்கிறார். அதனால தான் தீர்த்த சப்தத்துக்கு ஆ ஆச்சாரியன் அர்த்தம்.
அந்த ஒரு குளிர்ந்த ஒரு தீர்த்தமாக,
தீர்த்த சப்தத்துக்கு கைங்கரியம்னு ஒரு அர்த்தம் உண்டு. பல அர்த்தம். இரட்டுற மொழிதல்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பல அர்த்தங்கள் உண்டு.
அந்த குளிர்ந்த ஒரு தீர்த்தமான ஆச்சாரிய சார்பௌமரால இந்த ஒரு நிகழ்ச்சி குளிர்ச்சியாகவே குளிர்ச்சியான ஒரு அரங்கத்துல இது துவங்கப்பட இருக்கு அப்படின்றது நமக்கெல்லாம் ஒரு பெருமையை அளிக்கக்கூடிய ஒரு விதமாக இருக்கு.
இது குளிர்ச்சியாக இருக்கு.
ஆச்சாரியனுடைய அனுகிரகம் இல்லைன்னா திவ்ய பிரபந்தமே இல்லை. நாதமுனிகள் நம்மாழ்வாரை ஆச்சாரியனாக பற்றி பன்னிராயிரம் முறை கண்ணினுன் சிறுத்தாம்பை இசைத்து திவ்ய பிரபந்தத்தை வெளியில கொண்டு வந்தார்.
யோகி பக்தரானார்.
நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திலையும் பதினோரு பாசுரங்கள் கண்ணினுன் சிறுத்தாம்பு மதுரகவியாழ்வார் எழுதினது முழுக்க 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 ஆச்சாரியனை பத்தி தான். ஆச்சாரியனுடைய அனுகிரகம் இல்லைன்னா இன்னைக்கு நாலாயிரம் திவ்ய பிரபந்தமே நமக்கு கிடையாது. அது ஒரு ஆச்சாரிய சார்பௌமர் கையால், அவருடைய திவ்ய ஹஸ்தத்தால், அவருடைய அனுகிரக பாஷணத்தோடு இதை துவங்க இருக்கிறதுன்றது உண்மையாகவே நமக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியம். இதை நமக்கு வழங்க இருப்பவர்கள் சங்கரா தொலைக்காட்சியை சேர்ந்தவர்கள். ஒரு ஆன்மீக தொலைக்காட்சியை, அதுவும் இருபத்தி நான்கு மணி நேரமும் முழுக்க முழுக்க ஆன்மீகமாகவே நடத்துவது அப்படின்றது சாதாரணமான ஒரு காரியமே இல்லை.
அதுதான்
அத்தனை மக்களையும் நம்ம கவரணும். இந்த மற்ற டைவர்ஷன் மற்ற சேனல்ல இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு இங்கே இழுத்து கொண்டு வந்து உட்கார வைக்கணும் அப்படின்னா அது ஒரு சுலபமான ஒரு காரியம் இல்லை.
இன்பத்து இன்பத்து விழா இன்பத்து வடிவில் தோன்றும்
அந்த காரியத்தை அவ பண்ணிட்டு இருக்கான்னா ஒன்று ஸ்பான்சர் சவாலுக்கு காரணம், ரெண்டாவது எப்போதுமே ஆதரவு அளிக்கக்கூடிய சங்கரா தொலைக்காட்சி நேயர்களான நீங்களும் அதில் ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறதுனால தான் இது போன்ற ஒரு நிகழ்ச்சிகளை வெற்றிகரமாக அவர்களால் பண்ண முடிகிறது.
வன்பத்து லோக தத்துவ நாமத்தின் தன்மையாகி அன்பர்களுக்கும் அன்பருக்கும் அவதரிக்கும்
காரணம், அதை நடத்தக்கூடியவாளுடைய பெருமை அதில் அடங்கணும். ஸ்ரீராம் அவர்களும் சோனியா அவர்களும் அவர்கள் இணைந்து இருந்த முன்னாள் தொலைக்காட்சியிலேயே பக்தி திருவிழா அப்படின்ற ஒரு பக்தியையே திருவிழாவாக்கின ஒரு பெருமை அவர்களுக்கு கண்டிப்பாக சேரும். இன்றைக்கும் அந்த பக்தி திருவிழான்னா அந்த மாடல் வந்து அந்த தொலைக்காட்சியை நமக்கு ஞாபகப்படுத்தக்கூடிய அளவுக்கு நமக்கு அமைஞ்சிருக்கு.
விழா ஒளி,
அதே அந்த பக்தி திருவிழாவாக அவர்கள் ஆக்கியது சங்கரா தொலைக்காட்சிக்கும் வந்து அந்த ஒரு பக்தியில எத்தனை விதமான நிகழ்ச்சிகள், பலதரப்பட்ட ஆன்மீக நிகழ்ச்சிகள் சங்கரா தொலைக்காட்சியில்.
வேத ஒளியும் விழா ஒளியும்.
நம்முடைய வெங்கடேஷ் அவர்களே நமக்கு ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள் அப்படின்னு தொலைக்காட்சியில தான் ஒரு உபன்யாசமாகவும் பண்ணியிருக்கார், ஒரு புஸ்தகமாகவும் நமக்கு அளிச்சிருக்கார். அந்த புஸ்தகத்தினுடைய வெளியீட்டு விழாவும் ஆச்சாரிய சார்பௌமருடைய திவ்யாஸ்தத்தால தான் நடந்ததுன்றது ஒரு பெரிய பொருத்தமான ஒரு விஷயம். வெங்கடேஷ் அவர்கள் ரொம்ப ஒரு பண்பாளர், அடக்கம் நிறைஞ்சவர். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் உபன்யாசத்தினுடைய துவக்கத்தில் இருக்கும்போது கும்பகோணத்தில் என்னுடைய உபன்யாசத்துக்கு அங்கே லைப்ரரியில மாடியில வந்திருந்த போது எப்படி இருந்தாரோ அப்படியே தான் இன்னைக்கும் இருக்கார். வித்யா ததாதி வினயம் வினயாத்யாதி பாத்திரதாம்னு எங்க தகப்பனார் சொல்லுவார். வித்தைனா அது வித்தை வளரணும், பெருமை அடையணும்னா ஒரு புகழுக்கு மயங்காமல் அந்த வித்தைக்கு உண்டான ஒரு அடக்கம் இருக்கணும். அதை நூறு சதவிகிதம் வெங்கடேஷ் அவர்களிடத்துல நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சியை தான் துவங்கும் போதும் நிகழ்ச்சிக்கு நடுவிலேயும் தன்னுடைய ஆச்சாரியனான வில்லூர் சுவாமியை நினைவு கூறாமல் அவர் எந்த ஒரு எபிசோட கூட இந்த ஆயிரம் நாமங்கள்ல சொல்லலை. அந்த ஒரு வளர்ச்சி தான் ஆயிரம் கூறி வந்தவரை நாலு மடங்கு நாலாயிரத்திற்கு ஒரு சேனல் வசதி இருக்கு அப்படின்னு சொன்னா ஆயிரம் சொல்ல வந்தார் அவர். ஆனா இன்னைக்கு நாலாயிரம் சொல்றதுக்காக உட்கார்ந்து இருக்கார். அப்ப நாலு மடங்கு அவர் தானாகவே உயர்ந்திருக்கார் அப்படின்றது நமக்கு இதை தவிர வேறு ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. இரண்டாவது, அவர் ஒரு மருத்துவர், டாக்டர். அவர் பட்டம் பெற்ற டாக்டர் இல்லை, படிப்புல வந்து டாக்டரா வந்து பிராக்டிசிங் டாக்டர். கும்பகோணத்துல கிளினிக் வச்சிருக்கார்.
மருத்துவனா நின்ற மாமணி வண்ணான்னு.
மருத்துவனாக மாவண்ணன். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல குலசேகர ஆழ்வாரும் வெங்கடேஷ அன்னைக்கே ரெஃபர் பண்ணிவிட்டார். வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாறாத அன்புன்னு. டாக்டர் நம்மளை அறுத்து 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 ஆபரேஷன் பண்ணா கூட அவ நம்ம கிட்டக்க அன்பா தான்ப்பா இருப்பா. அது மாதிரி பகவான் நமக்கு கஷ்டத்தை கொடுத்தா கூட, மாலா துயர கொடுத்தா கூட பெருமானை நம்ம கைவிடக்கூடாது அப்படின்னு டாக்டரை பத்தின ரெஃபரன்ஸ் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல அப்பவே நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. அந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தினுடைய தொடக்கம் பதினோரு ஆண்டுகள் நமக்கு வரப்போறது. ஆறு விஷயங்களை முன்னாடியே நமக்கு வெங்கடேஷ் சுவாமி அவர்கள் இதுல ஆறு விஷயங்கள் என்ன அடங்கி இருக்கு, சரணாகதிக்கு அங்கங்கள் ஆறுன்னு சொல்றோம். ஆண்டாளே உய்யும் ஆறு எண்ணி உகந்து அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கா. ஆறு விஷயங்களை அடிப்படையாக கொண்டு இந்த ஒரு நிகழ்ச்சியை அவர் அளிக்க இருக்கார். திவ்ய பிரபந்தத்தினுடைய தொடக்கம் திருக்கோவலூர்ல வெய்யம் தகழியாய் வார்கடலே நெய்யாகன்னு ஆரம்பிக்கப்பட்டாலும் திவ்ய பிரபந்தத்தினுடைய தொடக்கம் பெரியாழ்வாருடைய திருமொழியை கொண்டு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டுன்றது தான் அந்த முதல் பாசுரத்தை அவர் தொடங்கி திவ்ய பிரபந்தத்தினுடைய ஒரு அவதாரிகையை கொடுத்து நமக்கு சொல்ல இருக்கார். ஸோ அந்த பிரணவாகாரமாக ஆச்சாரியன் சாய்ச்சபடி நமக்கு அந்த ஒரு பல்லாண்டு பல்லாண்டோட அது ஒரு துவங்கிறது. நம்முடைய பிரார்த்தனையும் இந்த நிகழ்ச்சியை அளிக்கக்கூடியவர்களும் நிகழ்ச்சியை வழங்கக்கூடிய டாக்டர் வெங்கடேஷ் அவர்களும் இதை காணவிருக்கக்கூடிய பாக்கியம் செய்த பல்லாயிரக்கணக்கான உலகமெங்கும் இருக்கக்கூடிய சங்கரா தொலைக்காட்சி நேயர்களும் இந்த துவக்கத்தினுடைய பாசுரம் எப்படி அமைகிறதோ அது போன்ற ஆச்சாரியனுடைய திவ்ய அனுகிரகத்தால் பல்லாண்டு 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 அனைவரும் இருக்க வேண்டும் என்று ஒரு பிரார்த்தித்து இந்த நிகழ்ச்சியை அவரும் அனைவரும் கண்டுகளித்து நாமும் ஒரு பயனை அடைவோம். இந்த ஒரு வாய்ப்பளித்ததற்காக டாக்டர் வெங்கடேஷ் அவர்கள் பெரிய பொருத்தம், அவருடைய பேருக்கு பொருத்தம் அமைந்திருப்பது போல நான் திருமலையிலே திருமலையப்பனுடைய சன்னதிக்குள்ளே நுழைய இருக்கும்போது என்னை அழைத்து இந்த நிகழ்ச்சியிலே தாங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். அதுவே ஒரு சகுனமாக எனக்கு அமைந்திருக்கின்றது இந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு வெற்றிக்கு என்று அவரிடத்திலே நான் குறிப்பிட்டேன். வெங்கடேஷ் வெங்கடேசனுடைய திருவடிவாரத்தில் இருக்கக்கூடிய திருவடிவாரத்திலே ராமன் ஒரு பக்கமும் கிருஷ்ணன் ஒரு பக்கமும் வெங்கடேச பெருமாளுக்கு அங்கே இருக்கார். அந்த பேரை சேர்த்து வச்சுருக்கிற ஒருத்தரை கூப்பிட்டு இந்த நிகழ்ச்சியில நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கணும் அப்படின்னு அவர் சொன்னதே ஒரு சகுனமாக அமையிறது. பல்லாண்டு பல்லாண்டு அவர் இருக்கணும்னு பிரார்த்திச்சுட்டு இந்த பாக்கியத்தை ஆச்சாரிய சார்வபௌமருக்கு எதிர எனக்கு அளித்து அவரும் தன்னுடைய அனுகிரக பாஷணத்தினுடைய பாதியை என்னுடைய பேச்சிலேயே அவர் இப்போ நமக்கு வழங்கி இருக்கார். அதுக்கு என்னுடைய கிருதஜதை நான் தெரிவிக்கிறேன்.